Hi friends, வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 5 சின்ன வாழைக்காய் தான் இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறோம். வாழைக்காயில் தோல் நீக்கிட்டு சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் 1 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு செவந்ததும் 8 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வணக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தண்ணியில் போட்ட வாழைக்காயை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் தண்ணியில் போடாட்டி கருத்து போயிடும். அதனால் கட் பண்ணோன்னே தண்ணியில் போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அடுப்பை சிம் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். ஒரு கையளவு தண்ணி தெளித்து 2 நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். பாதி வெந்துருச்சு. வாழைக்காய் கலரை கொடுக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். மறுபடியும் மூடி வச்சு 2 நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். வாழைக்காய் வெந்துருச்சு. ஒரு கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். சுவையான வாழைக்காய் பொரியல் ரெடி. சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வாழைக்காய் பொரியல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.